Praise the Lord. இன்றைய நாளுக்குரிய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தந்த அருமையான வசனத்திற்காய் நன்றி செலுத்துவோம். பாருங்கள், இந்த நாளிலும் கூட இந்த பத்து மாதங்கள் நம்மை பத்திரமாய் சுமந்து இந்த பதினொன்றாவது மாதத்திலும் முதல் நாளை காண செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நம்மை வார்த்தையினால் தேற்றுகிற தேவன், அவருடைய கிருபையினால் நம்மை அலங்கரிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். பாருங்கள், நாம் இவைகளை நினைக்க வேண்டும். எவைகளை நினைக்க வேண்டும்? கர்த்தர் நம்மை நடத்தின விதம், நம்மை பாதுகாத்த விதம், நம்மை பராமரித்த விதம், நாமும் ஏதோ ஒரு குழியிலே அகப்பட்டு நாமும் அழிந்து போக வேண்டிய சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மை எடுத்து நிறுத்தினார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது அன்புக்குரியவர்களே. காரணம், இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் உலகத்தில் அடிமைத்தனம் பண்ணி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் அன்றைக்கு நம்மை ஆசீர்வதித்து சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று மனிதனுக்கு அதிகாரம் கொடுத்தார். இன்றைக்கு ஏதோ ஒரு ஜீவனில்லாத பொருட்கள் கூட மனுஷனை அடிமையாக்கி வைத்து கொண்டு வைத்திருக்கிறது. ஒன்றை மாத்திரம் அறிந்து கொள்ள வேண்டும், உலகம் மாயைக்கு கீழ்பட்டிருக்கு. அந்த மாயையான உலகத்தில் கூட நாம் குற்றமற்றவர்களாய் பரிசுத்தமான கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். பாருங்கள், யாக்கோபுக்கும் யாக்கோபை குறித்து அவர் நீ என் தாசன் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் புதிய ஏற்பாட்டிலே அப்பா பிதாவே என்று அழைக்க அவர் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். காரணம், நாம் அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. ஆனபடினாலே இந்த நாட்களிலே அவர் நம்மை மறக்காதவராய், மயங்காதவராய், நம்மை விடுவிக்கிற தேவனாய் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஏன் மறக்கப்படுவதில்லை? இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அதுபோல நான் கர்த்தர் மாறாதவர். அவர் மாறாதது. இந்த உலகத்தின் எல்லா காரியங்களும் மாறி மறைந்து கொண்டிருக்கிற காலங்களிலே அவருடைய வார்த்தைகளுக்கு மாற்றமில்லை. அவர் செய்வேன் என்று சொன்னால் செய்வார். காரணம், அவர் தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை முன்குறித்த அவருடைய அன்பு மேலானது. பாருங்கள் பாருங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய வழி நடத்துதலுக்குள்ளாய் நாம் நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியமாய் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை மறவாமல் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை உருவாக்கின தேவனாய் நீங்கள் அவர் அவரால் மறக்கப்படாதபடி எப்போதும் நினைக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட போகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.